தனியார் பள்ளி பேருந்துகள் ஆய்வு. மதுரை காவலர் ஆயுதப்படை மைதானத்தில் இன்று பள்ளி வாகனங்கள் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நேரில் ஆய்வு செய்தார். மதுரை காவலர் ஆயுதப்படை மைதானத்தில் இன்று பள்ளி வாகனங்கள் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் பள்ளி வாகனங்கள் பாதுகாப்பு குறித்த ஆய்வில் மதுரை பகுதிகளில் உள்ள தனியார் பேருந்துகளை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அவசரகால வழி கண்காணிப்பு கேமராக்கள், இருக்கைகள், தீயணைப்பு கருவிகள், முதல் உதவி பெட்டிகள் மற்றும் குழந்தைகள் பள்ளி வாகனங்களில் ஏறும் மற்றும் இறங்கும் படிக்கட்டுகள், இருக்கைகள், ஜன்னல்கள், அவசரகால கதவுகள், தீ தடுப்பு கருவிகளை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பரிசோதித்தார். மேலும் வட்டார போக்குவரத்து விதிகளுக்குட்பட்டு பள்ளி வாகனங்கள் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் நடத்தை விதிகளை கடைபிடிக்கவும், தீயணைப்பு துறையின் மூலம் அவசர காலங்களில் தீயணைப்பது மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. மேலும் 108 அவசரகால ஆம்புலன்ஸ் மருத்துவர்கள் மூலம் அவசர காலங்களில் மருத்துவ உதவிகள் வழங்குவது மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் உதவி செய்வது குறித்து செயல்முறை விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது. பள்ளி குழந்தைகளை வீடுகளிலிருந்து பள்ளிக்கும், பள்ளியிலிருந்து மீண்டும் வீடுகளுக்கும் அழைத்து செல்லும் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும், போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா கேட்டுக்கொண்டார். இதில் 1318 பள்ளி பேருந்துகளுக்கான ஆய்வுகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
இல்லையா? அதுதான் வந்து நீங்களும் சில நேரம் கவனிக்காம பண்ணிடுறது. இது வேணும்னே யாரும் பண்றதில்ல, கவனக்குறைவா குழந்தைங்க இறங்குறவங்களுக்கும் நம்ம சேஃப்டி ரூல்ஸ் எல்லாம் தெரியறதில்ல, ரோட் ரூல்ஸ் எல்லாம் தெரியறதில்ல. சின்ன குழந்தைங்க நின்று விளையாடிட்டு அப்படியே வண்டிக்கு பின்னாடி போயிடுறது. அதனால இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வச்சிருக்கிறீங்க. ஸோ அதை கொஞ்சம் வண்டி எடுக்கும்போது பார்த்துட்டு எடுங்க அப்படின்றது தான். மற்றபடி உங்களுக்கு தெரியாது ஒன்றும் புதுசாக நம்ம சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் அவசரமாக இருப்பீங்க, ஸ்கூலுக்கு டைமுக்கு போய் கொண்டு போய் குழந்தைங்களை சேர்க்கணும், திரும்ப வீட்டுக்கும் அதே மாதிரி டைமில் கொண்டு போய் விடணும் அப்படின்றது. அதில் இதை கவனிக்காம விட்டுறாதீங்க. கொஞ்சம் நிதானம் இருக்கிறது வந்து எப்பவுமே நல்லது. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனால் கூட பரவாயில்ல இல்லையா? அதை விட மனித உயிர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத்தனை குழந்தைங்களை கூட்டு போறீங்கன்னா நீங்க தான் அவங்கள காப்பாத்துறீங்க இல்லையா? அந்த குழந்தைங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட பொறுப்பு. நீங்களும் நல்லா ஆரோக்கியமா இருங்க. எந்த போதை வஸ்துவோ அந்த மாதிரி எந்த இதுக்கும் அடிமை ஆயிடாம நம்ம வந்து நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியம், உங்களுக்கு உங்க உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேரை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தவறான இந்த பழக்கத்துக்கும் ஆளாகாமல் சிறப்பாக செயல்படுவீங்கன்னு நம்புறேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.